மானிப்பாய் மருதடிவார் விநாயகனே, மாண்புயர்ந்த இராஜகோபுர நாயகனே, நன்னீராட்டு காண வந்தோம், உன் அருள்மழை சாரலில் நனைய வந்தோம். அருள்மிகு மருதடி பதிவுரையும் தேவா, ஆனை முகனே ஆதி முதல்வா, விண்ணை தொடும் இந்த ராஜகோபுரம் மண்ணில் உன் புகழ் பாடும் காவியம். மங்களநாதஸ்வரம் முழங்கிடவே, மறையோதும் மந்தணர் போற்றிடவே, கும்பாபிஷேக பெருவிழா கோலமே, குறை தீர்க்கும் விநாயகன் திருவருளே.
இலங்கையில் உள்ள உங்கள் ஆலய திருவிழாக்கள், தேவாலய ஆராதனைகள், விளையாட்டு நிகழ்வுகள், பாடசாலை விழாக்கள், இசை நிகழ்வுகள் மற்றும் உங்கள் இல்லங்களில் நடைபெறும் திருமண விழாக்கள், பூப்புனித நீராட்டு விழாக்கள், பிறந்த நாள் கொண்டாட்டங்களை நேரலையாக ஒளிபரப்ப அழையுங்கள்.
உங்கள் இல்லங்களில் மற்றும் நிறுவனங்களில் நடைபெறும் அனைத்து நிகழ்வுகளுக்கும் நிரோ சர்வீஸ் ஐஎன்சி கனடா. அனைத்து வகையான event management service, party service, home and outdoor decorations, street festival organising, painting service, Christmas and New Year decoration, அனைத்து விஷேட நிகழ்வுகளுக்குமான கேட்டரிங் சர்வீஸ் மற்றும் அசத்தலான கேக் வகைகள் ஆகியவற்றை சிறந்த முறையில் பெற்றுக்கொள்ள பதினான்கு வருட கால அனுபவமிக்க ஒரே நிறுவனம் நிரோ சர்வீஸ் ஐஎன்சி கனடா. தொடர்புகளுக்கு Radha Maharaj four one six two zero six seven one four five. Email Niro service I N C at Gmail dot com. Website W W W dot Niro service dot C A.